எது வாங்கி கொடுத்தாலும் எனக்கு பிடிக்காது. ஸோ அவங்கக்கிட்ட அவங்க அப்பாவாக இருந்தால் கூட என்னை திட்டிட்டு, எனக்கு எப்படின்னா, நம்மளோட சுச்சுவேஷன் இப்படிதாம்மா அப்படின்னு புரியப்படுத்துகிறவங்கள விட, புரியப்படுத்தினா அதை நான் ஏற்றுப்பேன். ஆனால் அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு ஒரு பொருள் வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை நான் வாங்க மாட்டேன். என் கேரக்டர் அப்படி. ஸோ அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். ஸோ அதனால் நான் யார் கையும் நம்பி வாழக்கூடாது அப்படின்னு தான் எனக்கானது ஒன்று வே வருமானம் வரணும், நம்ம ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக தான் சேனல் வச்சதே. எப்படின்னா, நம்மளோட சுச்சுவேஷன் எப்படின்னு என்னால் புரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக நான் அதுக்காக எல்லாத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன். நகைக்கு ஆசைப்பட்டது கிடையாது. மற்றதெல்லாம் பெருசாக இருக்கணும்னு ஆசை கிடையாது. தேவைகளை பூர்த்தி பண்ணணும், அவ்வளோதான். ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? மதியம் வணக்கம். லைக் போட்டுக்கிட்டேன் பத thank you அண்ணா. நீங்கள் எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடுண்ணா இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பரவாயில்ல சிலம்பரசன் அண்ணா, பொறுமையாகவே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. எனக்கு ஒரு சந்தோஷம் அவ்வளோதாண்ணா. சேனல் வச்சுருக்கோம், நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவ்வளோதாண்ணா. எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறவங்க மத்தியில் நான் சேனல் வச்சுருக்கேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி அவ்வளோதாண்ணா. அதில் வருமானம் வந்தாலும் பரவாயில்ல, வரலனாலும் பரவாயில்லண்ணா. சாப்பிட்டீங்களா ஆசான் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? நான் நல்லா இருக்கிறேன். இன்று வெஜ் சாப்பாடு தான். அப்படியா அண்ணா? சூப்பர் சூப்பர் அண்ணா. நல்லா இருக்கீங்களாண்ணா? நீங்கள் நல்லா இருந்தாவே போதும்ண்ணா எனக்கு. பிரேம்குமார் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? சிலம்பு அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? அக்கா வாடா தம்பி, எப்படா இருக்க? நல்லா இருக்கியாடா? சாப்பிட்டியாடா? நான் சாப்பிட ரெண்டு மணி ஆகும். ஆம் ஆமாம் ஆமாம், நான் மதிய சாப்பாடு. காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேண்ணா. மாறன் எப்படி இருக்கீங்க மாறன்? மாறன் உங்கள் வீடியோஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு மாறன். எடிட்டிங்காக இருக்கட்டும், கிளியர் நல்லா கிளாரிட்டியாக சூப்பராக இருக்குது. மொபைல் கிளாரிட்டி சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கீங்களா சோலை உழவன்? ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? விவசாய ஒர்க்லாம். காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன்னா. ஹசான் அண்ணா காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கே ஆம் நீங்கள் அக்கா. பாசமலர் பாப்பா கணவர் photo super. Thank you Vijayakumar Anna. Thank you அண்ணா. இது தேர்ட் பர்த்டேக்கு எடுத்த ஃபோட்டோ அண்ணா அது. அவங்க அப்பா ஏதோ பேசிட்டு இருந்தார் அவகிட்ட. அவள் ஏதோ பண்ணிட்டு இருந்தா, அப்போ எடுத்தேன் டக்குன்னு ஒரு ஃபோட்டோ. ஆம் நீங்கள் அக்கா தம்பி. புரியுது சோலை உழவன், தம்பி தான்டா நீ, தம்பி தான்டா, நான் தான் ஒத்துக்கிட்டேன்னு. நீ தம்பி தான்டா. விவசாய ஒர்க்லாம் எப்படிடா போயிட்டுருக்கு? காலைல என்னடா சாப்பிட்ட? ஹசான் அண்ணா நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க?
உங்கள் ஒய்ஃபை கேட்டதா சொல்லுப்பா. தம்பி ஒய்ஃப் கேட்டதா சொல்லுங்கள். இந்த மாதிரி எங்கள் அக்கா உன்னை கேட்டதா சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லுப்பா. அப்புறம் பையன் என்ன பண்ணிகிட்ருக்கான்? விவசாய ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? மாறன் லைவ்ல தான் இருக்கியாப்பா? ஜெயக்குமார் அண்ணா thank you அண்ணா. ஹசான் அண்ணா என்ன சாப்பிட்டீங்கண்ணா? அது அது டேய் மிரட்டுறியடா, பிச்சிடுவேன். அக்கா என்ன சொல்கிறது, நான் அக்காங்கிறத மறந்துடாத, புரியுதாடா தம்பி? அது அசான் அண்ணா என்ன சாப்பிட்டீங்கண்ணா? லைவ்ல இருக்கீங்களாண்ணா? பிரேம்குமார் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? சிலம்பரசன் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? ம் சரிப்பா சரிப்பா, சூப்பர் சூப்பர்டா தம்பி. எனக்கும் தம்பினா ரொம்ப பிடிக்கும். நான் அந்த உறவு இல்லைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். தம்பி, தங்கை, அக்கா, அண்ணனுங்க மூணு பேர் இருக்கிறதுனால தம்பியோட, ஏன்னா அண்ணனுங்களுக்கு பயந்து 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 தம்பினா டேய் தம்பி பிச்சிருவேன் அப்படிங்களால. அண்ணனுங்க என்ன சொல்லுவாங்க, பிச்சிருவேன் பாப்பா, பாப்பா பிச்சிருவேன் அப் அப்படிம்பாங்க. இதே தம்பி நான் சொல்லுவேன், டேய் பிச்சிருவேன்டா அப்படிம்பேன். காலையில் என்ன சாப்பிட்டப்பா மாறன்? எப்படி ஒர்க் போயிட்டுருக்கு? என்னாச்சு சோலை உழவன்? தலையில என்னடா தலையில?